ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Bigg Boss Julie பத்தி உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். பிக் பாஸ் உடைய முதல் சீசன்ல ஜூலியை பத்தி பேசாத ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ போராட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு உள்ள போனவங்க உள்ள போயிட்டு அவங்க பண்ண எல்லாமே வந்துட்டு நமக்கு செம்மையா கடுப்பாக்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. இவங்களை வெளியே தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போராடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. பட் இருந்தாலுமே வந்துட்டு அதெல்லாம் கடந்து வந்து கிட்டத்தட்ட ஆகிப்போச்சுங்க. எட்டு பிக் பாஸ் ஆகிப்போச்சு. இவங்க பயங்கரமா மாறிட்டு இருக்காங்க. முன்னாடி முதல் முதல்ல நம்ம பார்த்த ஜூலியா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையவே கிடையாது. இப்போ பயங்கர கவர்ச்சி ஆயிட்டாங்க. நடுவில் ஒரு சில நாடகங்கள் நடிச்சிருந்தாங்க. பட் அங்கேயுமே வந்துட்டு சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பரமண்டிலே அடிச்சு தடுத்து விட்டாங்க போல் இருக்கு. அதுக்கப்புறமா இவங்களை பெருசாக பார்க்க முடியல. பட் இருந்தாலுமே வந்துட்டு தற்போது அப்படியே ஆள் அடையாளமே மாறி உச்சக்கட்ட கவர்ச்சிக்கு போயிருக்காங்க நம்மளுடைய ஜூலி. இன்னுமே வந்துட்டு பட வாய்ப்புக்காக வந்துட்டு ஈகரா வெயிட் பண்ணி தான் வந்துகிட்டு இருக்காங்களாம். பட வாய்ப்பு எப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல, எந்த மாதிரி ரோலாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நிமிஷம் காட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, உச்சக்கட்ட கவர்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நடிக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்க வெளியிட்ட புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. நடுவில் யாரையோ ஒருத்தர் லவ் பண்ணியிருந்தாங்க போல் இருக்கு. பட் அந்த லவ்மே வந்துட்டு செட் ஆகாம மறுபடியும் படத்தை நடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு ஷோ, ரியாலிட்டி ஷோக்கு இல்லைனா ஏதாவது ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்கு ஏதாவது ஒரு விழாவுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்களாம். பட் சமீபத்தில் பார்த்த எல்லாமே எப்பா ஜூலியா அடையாளமே தெரியலப்பா, பயங்கர கவர்ச்சி ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னு தான் வந்துட்டு டாக் போயிட்டு இருக்கான். ஸோ அவங்களுடைய புகைப்படங்களை பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்றது நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஜூலி வந்துட்டு படத்தில் நடிச்சா அந்த படம் நல்லா இருக்குமா, ஜூலியை கதாநாயகியா போடலாமா, இல்லைனா அவங்கள சினிமாவில் எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்ற உங்க கமெண்ட்டை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.